கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமால Found Footage horror மூவின்னு ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு நிறைய பில்டப்பும் வந்துச்சு. நிறைய இன்ஃபுளுசர்ஸ் அதுக்கு மார்க்கெட்டிங் வேற பண்ணாங்க. ஆனா ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே அதுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுத்தாங்க. ஆனா உண்மையிலே ஒரு Found Footage horror படம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு இந்த படத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. படத்தோட பேருன்னு கேட்டீங்கன்னா Incantation. 2022ல ரிலீஸ் ஆயிருக்க இந்த படம் ஒரு தைவான் படங்க. தமிழ் இல்ல, இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கு. அதுவும் நெட்ஃபிளிக்ஸ். ஸ்டோரி என்ன கேட்டீங்கன்னா, நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஒரு யூடியூபரா இருக்காங்க. ஒரு பழங்கால கிராமத்துக்கு நம்ம ஹீரோயினும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அந்த கிராமத்துக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அந்த பழங்குடியின மக்கள் பேச்சை கேட்காம அங்க இருக்கிற ஒரு குகைக்குள்ள போயிடுறாங்க. அந்த குகையில ஒரு அமானுஷ்யமான ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் கேமரால ரெக்கார்ட் ஆயிடுதுங்க. ஸ்பாட்லேயே நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸான ரெண்டு பேரும் கொடூரமான முறையில இறந்து போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் மட்டும் அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. 6 வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடியோ ஃபுட்டேஜை நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. அந்த ஃபுட்டேஜை பார்த்ததுல இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. சொந்த பொண்ணையே தத்தெடுத்து வளர்க்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படுது. அந்த ஃபுட்டேஜ்ல அப்படி என்ன இருக்கு, ஏன் இவங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது, குறிப்பா அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் யார் யாரெல்லாம் பாக்குறாங்களோ அவங்கள கொடூரமான முறையில இறந்துட்டு இருக்காங்க. இந்த எல்லா விஷயத்தையுமே கிளைமேக்ஸ்ல ரிவீல் பண்ணிருக்கிற படம் தான் Incantation. ஒரு அக்மார்க் Found Footage horror படம் பார்க்கணும் அப்படின்னா இந்த படத்தை நீங்க மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க.